ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஸ்தாங்கத கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர யோகி ராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஆகஸ்ட் இருபத்தி ஆறு முதல் செப்டம்பர் ஒன்றாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மீன ராசி காலபுருஷனுக்கு பனிரெண்டாவது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் உள்ளடக்கியது. கிரகங்களுடைய நிலைகளை பார்க்கும்பொழுது ராகு பகவான் ராசியில் இருக்கார். அது ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. ராசிநாதன் மூணாம் இடம் முக்கால் சுபம் என்று சொல்லக்கூடிய இடம். பார்வை கோடி புண்ணியம். சனி பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறார், வக்ரகதியில் இருக்கார். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் சிறப்பாக இருப்பதால், குரு பார்வையும் சிறப்பாக சிறந்த இடத்தில் பதிவதால் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சூப்பராக இருக்குமா இல்லை சுமாராக இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக சூப்பராகவே இருக்கும் அப்படின்னு சொல்லணும். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா ராசியில் ராகு இருக்கார். ஒரு ஆசிலேஷன் மைண்டு இருக்கும். ஏதாவது எடுத்தமா செஞ்சமானு செய்ய மாட்டீங்க, முடிக்க மாட்டீங்க. இன்னும் இதை விட பெருசாக போகணும், இன்னும் இதை விட பிரம்மாண்டமாக செய்யணும், இதை விட பெட்டராக பண்ணணும் அப்படின்னு டிலே பண்ணிவிட்டு எதையும் செய்யாமல் விட்டுருவீங்க. அது ஒரு ப்ளஸ்ஸும் கூட மைனஸும் கூட. ஒரு ஆசிலேஷன் மைண்ட். நேற்று நைட்டு ஒன்று நினைப்பீங்க, காலைல எழுந்து ஒன்று செய்வீங்க. இந்த வெளியூர் வெளிநாட்டு பயணம் போவதற்கான ஒரு ஆயத்தம் பண்ணுவீங்க. ஒரு சிலருக்கு விருப்பம் இருக்கும், அதற்கான முயற்சியில் இறங்குவீர்கள். கண்டிப்பாக இறங்கலாமா? இறங்கலாம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை பார்த்துக்குங்க. ஒரு ஜோசியர்கிட்ட வெளிநாடு போகலாமா இப்போ அப்படின்னா அவர் போகலாம் என்று சொன்னால் நீங்கள் தாராளமாக இந்த ராகு பகவானே உங்களை அனுப்பி வைப்பார்.
ராகு பகவான் ஒரு இருக்கிற இடத்த அவர் வந்து பிரம்மாண்டத்தை பண்ணுவார். இப்போ நல்லது செய்வார், பிரம்மாண்டமான எண்ணத்தையும் கொடுப்பார், வெளியூர் வெளிநாட்டு பயணத்துக்கான ஒரு அமைப்பையும் தருவார். ரெண்டாம் இடத்தை சனி பார்ப்பதால், குடும்பஸ்தானத்தை சனி பார்க்கறதால குடும்பத்தை நல்லா பிரிப்பார் சனி பகவான். அப்போ எல்லா குடும்பமும் இப்போ பிரிஞ்சிடும்னு அர்த்தம் கிடையாது. மீனராசியில் பிறந்தவங்களுக்கெல்லாம் யாருக்கெல்லாம் உங்கள் கணவன் மனைவி பிரியணும், பஞ்சாயத்து பண்ணணும், போலீஸ் ஸ்டேஷன் போகணும், கோர்ட்டுக்கு போகணும்னு ஒரு நிலை இருக்கிறதோ அவங்கள நல்லா பிரித்து வச்சிருவார் இப்போது சனி பகவான். பண வரவு சிறப்பாக இருந்தால் கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது. வாக்குஸ்தானத்தை சனி பார்ப்பதால் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த மீனராசி அன்பர்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்கணும். ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க, தெரியாமலா சொன்னாங்க. அதனால் எச்சரிக்கையாக இருக்கணும், பார்த்து பேசணும். ரெண்டாம் இடம் அப்படின்னாலே வாக்கு, தனம், பணம். எதிர்பார்க்குற இடத்துலேருந்து பணம் வரவு வராது, வர வேண்டிய பணம் வரல, நம்ம கொடுக்க வேண்டியவன் கொடுக்க மாட்டேங்கிறான் அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். குடும்பத்துலேயும் சண்டை சச்சரவு, மற்ற குடும்ப கணவன் மனைவி மட்டும் இல்லை, மற்ற குடும்ப உறுப்பினர்களும் அவங்க பங்குக்கு அவங்க சண்டை போடுவாங்க. அவங்கள ஒருங்கிணைப்பதே பெரிய விஷயமாகிவிடும். முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறார். நீங்கள் எடுக்கிற எந்த முயற்சியாக இருந்தாலும் இமாலய வெற்றி பெறும். இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். கருத்து வேறுபாடுகள் விலகி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகக்கூடிய நிலை கண்டிப்பாக வரும். அது மட்டுமல்ல, பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி லாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு ரெண்டாம் இடத்து அதிபதி செவ்வாய் நாலில் அமர்ந்திருக்கிறார். அமர்ந்து பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அப்போது காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் இருப்பவர்கள், விவசாயம் சார்ந்த பிரிவு, ரசாயன பிரிவில் பணியாற்றுபவர்கள், இவங்க எல்லாருக்கும் சிறப்பான காலம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், இவங்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு நிலை. நாலாம் இடத்தில் செவ்வாய் இருப்பது வீடு வாசல் அதில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இது அமைகிறது. அஞ்சாம் நாலாம் இடத்து அதிபதி அஞ்சுக்கு போயிட்டார். குறை ஒன்றும் இல்லை, திருப்திகரமான ஒரு நிலை. தாய் தாய் வழி சொந்தங்கள் அனுகூலம். படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. ஆறாம் இடத்துல சூரியன் ஆட்சி பெற்றிருக்கிறார். எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும். யார் எதிரி, மறைமுக எதிரி நேர்முக எதிரின்னு தெரியாது. எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும். தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். மற்றபடி சனி பார்வையில் இருக்கிறதால கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். ஏழரை சனி நடக்குது உங்களுக்கு. இந்த ஏழரை சனிக்கு சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வார் சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்கள். ஓரளவுக்கு ஏழரை சனியினுடைய தாக்கம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏழாம் வீட்டை குரு பார்ப்பது, கேது இருந்து குரு பார்க்கிறார். ஞானகாரகன். கோயில் குணங்களுக்கு போவீங்க. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிக அதிகரிக்கும். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்க யோகமான ஒரு நிலை, பாக்கியமான ஒரு நிலை. மற்றபடி பதினோராம் இடத்தையும் குரு பார்க்கிறார். எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது. தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது. முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். சனி பகவான் பனிரெண்டில் இருந்தாலும் செலவினங்கள் ஏற்படும். அது சுப செலவாகத்தான் அமையும். செவ்வாய் பகவான் எட்டாம் பார்வையாக பதினோராம் வீட்டையும் பார்ப்பதால் கட்டிடம் கட்டிடம் சார்ந்த பிரிவில் பணியாற்றுபவர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், புரோக்கரேஜ் செய்யக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் மெடிக்கல் மெடிக்கல் சார்ந்த துறையில் பணியாற்றுபவர்கள், குரு நல்ல நிலையில் இருக்கிறதால நிதித்துறை நீதித்துறையில் பணிபுரிபவர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலம். மற்றபடி சூரியனை சனி பார்ப்பதால் தந்தைக்கும் பிள்ளைக்கும் ஆகாது. அரசு துறையில் உயர் பதவியில் இருப்பவர்கள் எச்சரிக்கையோடு இருக்கணும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த மீனராசி அன்பர்களுக்கு ஓரளவுக்கு இந்த வாரம் திருப்திகரமான ஒரு வாரம். நீங்கள் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.